ஆட பண்ணுனே.
இல்ல கால் பண்ணணுமா?
மாமா, நீங்க தானே ஆசைப்பட்டு போன் எடுத்தீங்க, அப்புறம் என்ன யோசனை பண்ணுங்க.
ஒரு நிமிஷம், யாருக்கும் ஃபோன் பண்ண வேணாம், அவங்களே வந்துட்டாங்க.
ஓ வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் சம்பந்தி.
வணக்கம் சம்பந்தி.
வாங்க.
நல்லா இருக்கீங்களா சம்பந்தி?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
என்ன சம்பந்தி உம்பிட்டு இழைச்சு போயிட்டிய?
இழைச்சிட்டேனா? அதெல்லாம் ஒண்ணு இல்லையே, அப்படியே தானே இருக்கேன்.
ஆமா, இழைச்சு தான் போயிட்டிய.
நானா?
நல்லா இருக்கீங்களா மீனா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க?
ராஜி நீ?
நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கேன்.
எல்லாரும் எங்க இருக்கீங்க? கடையை யார் பாத்துக்கிறா?
அடாடாடாடா, எவ்வளவு பொறுப்பா நம்ம கடையை பத்தியில விசாரிக்குது பாரு.
என் தம்பியும் குமரேசன் அப்பாவும் கடையை பாத்துக்கிறாங்க.